இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர், இந்த வார்த்தை உங்களுடையதாகவே இருக்கலாம். என்னுடைய சத்துருக்கு முன்னாடி நான் கேவலப்பட்டேன், எனக்கு எதிராளிக்கு முன்னாடி வச்சு என்னை வெட்கப்படுத்திட்டாங்க, என்னை எப்படி அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? எனக்கு சத்துருவா இருக்காங்க பாருங்க, அவங்க முன்னாடி நான் வெட்கப்பட்டு போறேன், அவங்க முன்னாடி மனசை கஷ்டப்படுத்துறாங்க. நான் வந்து சத்துருக்கு முன்னாடி கேவலப்பட்டு நிக்கிறேன், சத்துருக்கு முன்னாடி ரொம்ப கீழே நிக்கிறேன். இவன் முன்னாடி நான் வெட்கப்பட்டனே, இவன் முன்னாடி நான் அசிங்கப்பட்டனே, இவன் முன்னாடி நான் இப்படி போயிட்டேனே. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படவே வேண்டாம், சீக்கிரத்திலே ஒன்று நடக்க போகிறது. அந்த சத்துருக்கு முன்பாகவே கர்த்தர் உங்கள் தலையை, உங்களுக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி, கர்த்தர் ஒரு பிளாட்ஃபார்மை அமைச்சு, கர்த்தர் உங்களுக்காக ஒரு ஸ்டேஜ அமைச்சு, உங்களுக்காக ஒரு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி, அவங்க கண்களுக்கு முன்பாகவே யார் முன்னாடி அவமானப்பட்டீர்களோ, யார் முன்பாக குறைவாய் மதிப்பிடப்பட்டீர்களோ, அவங்க கண்ணுக்கு முன்னாடியே தாவீதை தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணின கர்த்தருடைய மகிமை இப்பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் மேல் ஊற்றப்படுகிறது. நிச்சயமாய் கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார்.